முருகா சரணம் மயிறு மயிலும் சேவலும் துணை இன்று பார்க்க உள்ள ஒரு பெரிய திருப்புகள் அகர முதல் என என துவங்குகிறது சிவபெருமான் பக்தியுடனே போற்றி தொழுதவுடன் அவருக்கு அருளி செய்த மௌன உபதேச மந்திரத்தை உன் பழைய அடிமையாகிய அடியனுக்கு புதியும்படி இனிமையாக உபதேசி தருள்வாயாக என்னும் வேண்டுகோள் சும்மா இரு சொல்லாத இதன் விளக்கத்தை மிக விரிவாக அனுபூதி பனிரெண்டின் பதிவிலை பார்த்தோம் பாடலை கேட்டு இன்றைய பதிவை நிறைவு செய்வோம் முருகாசரணம் அகரம अगिला <laughs>

கோதே ஆரியதென்பிச்ும் திருபுகழென்றே தேபெருமாரன நேதுபகுருபரஉமராயென்ற தெகத்திகொடு பரவஆருளிர மௌனமன்றே பொழையினதுவறிஅ

I அகர முதலென உரைசை ஐம்பத்தோர் அக்ஷரமும் அகில கலைகளும் வெகுவிதம் கொண்ட தத்துவமும் அபரிமித சுருதியும் அடங் தனிப்பொருளை எப்பொருளுமாய அகரம் முதல் எழுத்தாகக் கூறப்படும் ஐம்பத்தொரு அக்ஷரங்களையும் அகில கலைகளும் சகல கலைகளையும் அறுபத்தி நான்கு கலைகளையும் பலவகைய உண்மைப் பொருட்களையும் எண்ணறிய மறைப்பொருள்களையும் கணக்குள் அடக்கிக் கொண்டிருக்கும் ஒப்பற்ற பொருளை எல்லா பொருள்களுமாய் விளங்கும் அறிவை அறிபவர் அறியும் இன்பம் தனை துரிய முடிவை அடி நடு முடிவில் துங்கம் தனை சிறிய அணுவை அணுவினின் மலமு நெஞ்சும் குணத்ரயமு மற்றதொரு காலம் அறிவை ஞான நிலையை அறிந்தவர்கள் அறிந்து அனுபவிக்கும் இன்ப பொருளை துரிய முடிவை யோகியர் தன்மயமாய் நிற்கும் உயர்நிலையிலே விளங்கும் முடிவுப் பொருளை அடி நடு முடிவு இம்மூன்றும் இல்லாத துங்கம் தனை உயர் பொருளை சிறிய அணுவை அணுவினின் சிறிய அணுவினின் அணுவை சிறிய அணுவுக்கும் அணுவாய் விளங்கும் பொருளை மலமும் நெஞ்சும் குணத்ரயமும் அற்றதொரு காலம் ஆணவும் கண்மும் மாய எனப்படும் மும்மலங்கள் மனம் புத்தி அகங்காரம் சித்தம் ஆகிய கரணங்கள் சத்வம் ராஜதம் தாமதம் எனப்படும் முக்குணங்கள் இவைகள் பலவும் அற்ற நீங்கின ஒரு காலத்தில் ஒரு காலநிலையில் நிகழும் வடிவினை முடிவில் ஒன்றென்றிருப்பதனை நிறைவு குறைவு ஒழிவர நிறைந்தெங்கு நிற்பதனை நிகர்பகர அரியதை விசும்பின் எரித்த பெருமானும் நிகழும் விளங்குவதான வடிவினை ஸ்வரூபத்தை முடிவில் யுகாந்த காலத்திலே முடிவு பொருளாய் ஒன்று என்று இருப்பதனை திகழும் பொருளை நிறைவு குறைவு நிறைந்தது குறைந்தது நீங்கும் தன்மையுடையது என்னும் சப்தமே இல்லாது பொருளாய் எங்கும் நிற்கும் பொருளை நிகர் அதற்கு இணை இகுதென்று பகர அறியதை சொல்லுவதற்கு அரியதாய் சொல்லுவதற்கு இல்லை என திகழும் பொருளை விசும்பின் ஆகாயத்திலே பறந்து திரிந்த புறத்தயம் முப்புறங்களை எரித்த பெருமானும் சிரித்து எரித்த பெருமான் சிவனார் உன்னை நிருப குருபர குமர என்றென்று பக்தி கோடு பரவ அருளிய மௌன மந்திரம் பழைய நினது வழியடிமையும் உணர்த்தி அருள்வாயே நிருபா அரசே குருமூர்த்தியே குமரமூர்த்தியே என்றென்றெல்லாம் பொழுது நீ அருளிய அவருக்கு நீ உபதேசித்த அருளின மௌன மந்திரம் தனி மௌன உபதேச மந்திரத்தை பழைய நினது நினது பழைய உன்னுடைய பழைய வழி அடிமையாகிய அடியேனுக்கும் விளக்கம் தரும் வகையிலே இனிமீதெனும் வகையிலே உணர்த்தி அருள்வாயே உபதேசித்து அருள் புரிவாயாக தகு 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 தந்தந்த உ ததுகு டிகு டிகுகு டிகு டிகுகு டிண்டிண்டி குகு டிகு தகுதகென கெண சகுத தகுத தத் தீதோ தனதனன தனதனன தந்தன் தன ததன டு டு ரி ரி என்றென்று இடக்கையும் உடுக்கையும் தகு தகுகு என்றெல்லாம் பலமுறை இடக்கை என்னும் வாத்தியமும் உடுக்கை வாத்தியமும் பிற எல்லா வாத்தியங்களும் முகுமுகேன அதிர முதிர் அண்டம் பிளக்க நிமிர் அலகை கரணம் இட உலகெங்கும் பிரமிக்க நடமுடுகு பையரவர் பௌரி கொண்டின்புற படுகளத்தில் ஒரு கோடி முகுமு என்னும் பேரொலியுடன் அதிர்ச்சியுறம் முழங்க பழமையாய் உள்ள அண்டங்களெல்லாம் அந்த அதிர்ச்சியால் பிளவுபட்டு வெடிக்க நிமிர்ந்து நின்று பேய்கூட்டங்கள் கரணமிட கூத்து வகைகளை ஆட உலகு எங்கும் பிரமிக்க உலகத்தில் உள்ள எல்லோரும் திகைத்து மயங்க நடமுடுகு பைரவர் நடன வேகத்திலே புரியும் பைரவ மூர்த்திகள் பவுரி கொண்டு மண்டலமிட்டு கூத்தாடி மகிழ அசுரர்கள் படு இறந்து படுகின்ற போர்க்களத்திலே ஒரு கோடி கணக்கான கழுகு கொடி கருடன் அங்கம் போற குருதி நதி பெருக வெகுமுக கவந்தங்கள் முரசதிர நிசுசரரை வென்று இந்திரர் இந்த பெருமாளி வயது முதிர்ந்த கழுகுகளும் கொடி காக்கைகளும் கருடன் பருந்தாகிய பறவைகளும் அங்கம் பிணங்களின் அங்கங்களை கொத்தி தாக்க குருதி நதி பெருக இரத்த ஆறு வெள்ளம் பெருக வெகுமுக கவந்தங்கள் பல வகையான தலையற்ற உடல்கள் கூத்தாட முரசவாத்யம் பேருலி எழுப்ப அசுரர்களை ஜெயித்து தேவேந்திரனுக்கு விண்ணுலக ஆட்சியைத் தந்த பெருமாளே சிவபெருமானுக்கு நீ உபதேசித் தருளின மௌன உபதேச மந்திரத்தை உனது பழைய வழியடிமையாகிய அடியேனுக்கும் விளக்கம் தரும் வகையிலே இனிமை தரும் வகையிலே உபதேசித்து அருள் புரிவாயாக